அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, லஸ்ஸி செய்ய போகிறோம். தயிரில் மாட்டு தயிர் லஸ்ஸி செய்ய போகிறோம். சர்க்கரை தேவையான எடுத்துக்கலாம். அது தயிரை லஸ்ஸி செய்து சாப்பிடுவதால் ஆரோக்கியமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு தயிர் வந்து பாருங்க, 3/4 லிட்டர் தயிர் வாங்கிட்டு வந்தோம். நம்மளே வந்து நல்லா பாலை சுண்டை காய்ச்சிட்டு நல்லா கட்டியாக தயிராக்கி வச்சுருக்கோம். இதில் வந்து நமக்கு பெனிஃபிட்ஸ், இந்த வெயில் டைமில், இந்த வெயில் காலங்களில் அடிக்கடி மோர், தயிர், பால், லஸ்ஸி இதெல்லாம் குடித்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த சம்மர் டைம் இந்த குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதில் கிடைக்கும் நன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா இந்த லஸ்ஸி செய்யலாம். ஓகே, கோடை காலத்தில் ஒரு பாரம்பரிய பானமாக நாம் லஸ்ஸியை அருந்துகிறோம். ஆனால் அவை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது என உங்களுக்கு தெரியுமா? பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட பானமாக லஸ்ஸி உள்ளது. அதே சமயம் மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பானமாக லஸ்ஸி செய்து எல்லாம் நாம் அப்போது அதன் ஆரோக்கிய நன்மைகளை விரிவாக பார்க்கலாம். இந்தியா முழுவதும் ஒரு பிரபலமான பானமாகவே லஸ்ஸி உள்ளது. மேலும் இது ஆரோக்கியமான புத்துணர்ச்சி ஏற்படும் பானமாக உள்ளது. இந்த பாரம்பரிய பானமானது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின் நிறைந்த பானமாக உள்ளது. உடலை குளிர்ச்சியூட்டக்கூடிய முக்கியமான பானமாக லஸ்ஸி உள்ளது. தயிர் மற்றும் தண்ணீர் ஒன்றாக கலந்து மூலம் இது தயாரிக்கப்படுகிறது. பின்னர் அதில் சுவை கூடுவதற்காக உப்பு அல்லது சர்க்கரை சேர்க்கப்படுகிறது. இப்போது எல்லாம் லஸ்ஸி குளிர்விக்கப்பட்ட சிறிய கண்ணாடி டம்ளரில் பரிமாற்றப்படுகிறது. தமிழ்நாட்டில் எளிதாகவும் பரவலாகவும் கிடைக்கக்கூடிய பிரபலமான பானமாக லஸ்ஸி உள்ளது. மேலும் பஞ்சாபி உணவாக ஆலு பரோட்டா போன்ற உணவுகளுடன் இந்த பானம் வழங்கப்படுகிறது. மிக சுவையான பானம் என்பதை விட லஸ்ஸி மிக ஆரோக்கியமான பானமாக இது பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்டுள்ளது. தயிரை கொண்டு தயாரிக்கப்படும் லஸ்ஸியானது செரிமானத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இது வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களுக்கு உதவுகிறது. இது குடல்களை உய்வூட்டி அதன் மென்மையான செரிமானத்திற்கு உதவுகிறது. எனவே லஸ்ஸி அனைவது அருந்துவது உங்கள் செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக வைத்து கொள்ள உதவுகிறது. லஸ்ஸி உடலில் நல்ல பாக்டீரியாவின் உற்பத்தியை அதிகரித்து மேலும் கெட்ட பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை இது குறைக்கிறது. மேலும் உடல் உள்ள கெட்ட கொழுப்பை அளவிட உதவுகிறது. புரோபாட்டிகளை இது கொண்டுள்ளது. இதனால் நமது உடல் ஒட்டுமொத்த நன்மைக்கு உதவுகிறது. இந்த கொரோனா தொற்று காலத்திலும் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொள்வது மிக முக்கியமாகும். எனவே அதற்கான உணவுகளை நாம் தேர்ந்தெடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். தினசரி உணவுகளில் லஸ்ஸியை இணைத்து உடல் அமைப்புகளின் மறுபாட்டை எடுத்துக்கொள்கிறது. ஏனெனில் இது லாக்டிக் அமிலம் மற்றும் வைட்டமின் ஆன்டி ஆக்சிடென்ட் கொண்டுள்ளது. இது நம் எதிர்ப்பு மண்டலத்தின் சக்தியை அதிகரிப்பதோடு பல வித நன்மைகள் செய்கிறது. மேலும் பல்வேறு வகையான நோய்க்கு எதிராக போராடக்கூடியது. புத்துணர்ச்சி ஏற்படும் ஒரு பானம் ஆகும். இது உடலில் வெப்பத்தை குறைக்க உதவுகிறது. மேலும் இது எலக்ட்ரோலைட்களை அதிகம் கொண்டுள்ளது. இது உடலுக்கு ஏற்படும் நீரிழப்பை எதிர்த்து போராட உதவுகிறது. இதனால் தினசரி நாம் லஸ்ஸி எடுத்துக்கொள்ளும்போது அது உடலில் ஏற்படும் வெப்பத்தை கட்டுக்குள் வைக்கிறது. எனவே கோடை காலங்களில் உங்கள் நீரோட்டமாக வைத்திருக்க கொள்ள உங்களுக்கு லஸ்ஸியாக உதவலாம். லஸ்ஸி கால்சியம் சத்து நிறைந்த பானமாக உள்ளது. கால்சியம் எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்து என்பது பலரும் அறிந்து விஷயமே இதுதான். எலும்பு வலுவாக இருப்பதற்கு லஸ்ஸி உதவுகிறது. மேலும் அடிக்கடி லஸ்ஸி அருந்தினால் ஒட்டு மொத்த எலும்புகளின் மற்றும் பற்கள் தங்களுக்கு தேவையான கால்சியம் சத்துக்கள் பெற முடியும். இதனால் உங்கள் பற்கள் மற்றும் எலும்புகள் நீண்ட நாள்களுக்கு உறுதியாக இருக்க இது உதவுகிறது. லஸ்ஸி நமது சருமத்திற்கு கூட பல வகையான நன்மைகளை தருகிறது. லஸ்ஸியை காணப்படும் லாக்டிக் அமிலம் சருமத்தின் ஏற்படும் கரைகளை நீக்குகிறது. மேலும் இது சரும அமைப்பை மேம்படுத்தவும் சரும அழகாகவும் இளமையாகவும் இருக்க உதவுகிறது. நீண்ட நாட்களுக்கு இளமையாக தோற்றத்தை பெறலாம். எனவே சருமத்திற்கு பெரும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பானமாக லஸ்ஸி உள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை மிக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பானமாகவே லஸ்ஸி உள்ளது. மேலும் வீட்டில் கூட மிக எளிமையாக நம்மால் லஸ்ஸி தயாரித்து சாப்பிட முடியும். லஸ்ஸி தயாரிக்க முடியும். இப்போது நாம் அதன் ஆரோக்கிய நன்மைகளை பார்த்து விட்டோம். எனவே குறைந்த செலவில் இந்த வெயில் காலத்திற்கு ஒரு ஆரோக்கியமான பானத்தை செய்து நினைப்பவர்கள் கண்டிப்பாக லஸ்ஸியாக தேர்ந்தெடுக்கலாம். இது உங்களுக்கு பல வகையான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது. ஓகேங்க, லஸ்ஸியில் உள்ள நன்மையெல்லாம் பார்த்துட்டு இப்போ லஸ்ஸி போட்டுடலாம். அது சர்க்கரை தேவையான அளவு போட்டுடலாம். லஸ்ஸி போட்டு அப்படியே தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே போட்டு மிக்சியில் அரைச்சி அப்படியே கிளாஸில் ஊற்றி அப்படியே குடிக்கலாம். இந்த வெயில் காலத்தில் வந்து எல்லாருமே வந்து அவசியமாக இந்த லஸ்ஸி செய்யுங்க, குடிங்க, எல்லாரும் ஆரோக்கியமாகவே இருங்க. ஓகே காய்ஸ், லஸ்ஸி நம்ம தயிர் வந்து நமக்கு எல்லா ஊருங்களையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். சிட்டியில் வெளியில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். தயிரை வாங்க, சர்க்கரை போடுங்க, மிக்சியில் போட்டு அப்படியே ஒரு மிக்சியை ஓட விட்டு அப்படியே கிளாஸ் ஊற்றி அப்படியே குடிங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சர்க்கரை இந்த ஐஸ் சேர்த்துக்கலாம், தேவையில்லை அப்படியே கூட குடிக்கலாம். ஓகேங்களா? இப்போ லஸ்ஸி போட்டுடலாம். இருக்குது கட்டியாக செய்திருக்கோம். 3/4 லிட்டர் இருக்குது. அப்படியே வந்து லஸ்ஸி போட்டுடலாம். இப்போ தயிர் விதைங்க, சர்க்கரையும் போட்டாச்சு. அப்படியே மிக்சியில் ஓட வச்சிடலாம். இப்போ லஸ்ஸி போட்டாச்சுங்க. லஸ்ஸி ஊற்றிடலாம். 3/4 லிட்டர் போட்டிருக்குங்க. லஸ்ஸி சூப்பராக போட்டிருக்கோம்.
இப்போ ஐஸ் கட்டி வந்து நீங்கள் தேவைப்பட்ட ஐஸ் ஒன்று போட்டுங்க, ஒன்றோ ரெண்டோ போட்டுங்க, குளிர்ச்சியாக கோல்டாக. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. மிச்சம் இதில் போட்டு இதில் வந்து ஊற்றிடலாம். சூப்பரான ஹெல்த்தியான லஸ்ஸி ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ஊற்றி குடிச்சிடலாம். சூப்பர் டேஸ்ட். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வெயில் டைமில் கண்டிப்பாக லஸ்ஸி போடுங்க, குடிங்க, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? என் நன்மை என்னால் தெரிஞ்சுக்கிட்டீங்க, நன்மை நான் சொல்லியிருக்கேன். இதே போல் நீங்கள் லஸ்ஸி போடுங்க, குடிங்க, எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்படியே குடிச்சிடலாம். இப்போது சூப்பர் டேஸ்ட்டுங்க. சர்க்கரை நான் எதுவுமே சேர்க்கல, சர்க்கரை தான் போட்டிருக்கோம், ஐஸ் போட்டிருக்கோம். இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. அடிக்கடி போடுங்க, குடிங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. நன்மை என்னன்றது சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லோரும் இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி நோட்டீஸ் அடிக்கும். ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா நீங்கள் தயிர் லஸ்ஸியாகவும் குடிக்கலாம், மோராகவும் உப்பு இஞ்சி தட்டி போட்டு உப்பு போட்டு வெங்காயம் போட்டு கலக்கியும் குடிக்கலாம். அப்படி பல ரெசிபி மோர் குழம்பு செய்யலாம், நம்ம பல ரெசிபிகள் செய்யலாம். மொத்தத்தில் நமக்கு மோர் சாப்பிடும்போது மோர் தயிர் சாப்பிடும் ஆரோக்கியம் போது அப்படி மாற்றி மாற்றி சாப்பிட்டே வாங்க. எல்லாருக்கும் பிரச்சனைகளே இல்லாமல் வாழ்க்கையாக இருக்கும். ஓகே.